நாம் இன்றைக்கி தூதுவளை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு. இதை நல்லா நீங்கள் எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. அதுக்கு அடுத்தது ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். அடுத்தது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க தூதுவளை கீரையை நல்லா வாஷ் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக புளி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அடுத்தது கொஞ்சமாக கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா வதக்கி எடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நீங்கள் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. தாளித்து கொட்டிட்டா நமக்கு தூதுவளை சட்னி ரெடி.